நம்ம ஊர் வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு கவர்ச்சியை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனோட முகத்தில் வந்து முதல்ல வந்து பல்வரிசையை சொல்லுவாங்க. இந்த பல்வரிசை அழகாக இருந்தது அப்படின்னா அவன் சிரிக்கும்போது அவன் சிரிக்கிறது அவன் சிரிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அல்லது இந்த குழந்தை சிரிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட முகத்தில் வரக்கூடிய அந்த ஒளி வட்டம், அந்த ஒளி வட்டத்தை முக்கியமாக என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனோட கண், அந்த கண்ணுக்கு வந்து அவ்வளோ கவர்ச்சி இருக்குது. அவன் ஒரு ஏதாவது ஒன்று ப பேசணும் திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த முகத்தை பார்த்ததையும் அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரகாசம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த முக முகப்பொலிவு. இந்த முகப்பொலிவில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னங்கள், இந்த கன்னங்களில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை வந்து ஒரு மனிதன் அடுத்த மனிதனை வந்து சரண்டர் பைய பண்ண வைக்கிறதுக்கான, சரணாகதி அடைய வைக்கிறதுக்கான சில ஒரு அறிகுறிகள். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த கண்ணை சுற்றி கருவளையம் வரும். முக்கியமாக பெண்களுக்கு இந்த கருவளையங்கள் வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த முகப்பரு வரும் பெண்களுக்கு, அதிகமாக பெண்களுக்கு முகப்பரு வரும். இதுக்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் பதார்த்தங்கள் அல்லது எண்ணெய் ஆயில் ஃபுட்டு இதை வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த முகப்பரு வரும். அடுத்தது சருமத்தை வந்து சரியாக பராமரிக்காமல் இருக்கிறவங்க, இந்த அழுக்குகள், எண்ணெய் பசை எப்போ பார்த்தாலும் விளக்கெண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் சிலர் முகத்தில். இது மாதிரியா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் கழிவுகளை அதை வந்து, ஏன்னா இந்த தோல் துவாரங்கள் வழியாக தான் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள் கழிவுகளெல்லாம் வெளியில் வரும். அப்போது அந்த தோல் துவாரங்கள் மூடி இருக்கும்போது அந்த கழிவுகளெல்லாம் ஒரு இடத்துல திரண்டு தான் அது வந்து முகப்பருவாக நமக்கு வருது. அதை கிள்ளணும் அப்படின்னா இந்த வந்து அந்த கழிவுகள் வந்து சீல் மாதிரியும் ரத்தம் மாதிரியும் வருது. அப்போது முகத்தை வந்து இது மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக வந்து சோப்பு போடாமல் பாசிப்பயிறு, கடலை மாவு இது மாதிரியான விஷயங்களை வந்து பாலில் பேஸ்ட் மாதிரி கரைச்சி முகத்துக்கு அப்ளை பண்ணி கழுவலாம். இது ஒன்று. இந்த முகப்பரு வரும்போது என்ன பண்ணணும்னா அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் பெருசாக வைத்தியமெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யாருக்கு முகப்பரு இருக்குதோ அவங்களோட எச்சிலை மட்டுமே தொட்டு அந்த இடத்துல வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா முகப்பரு அமுங்கிரும். இது ஒரு வைத்திய முறை, இது கை வைத்திய முறை. இது எல்லாமே நம்ம பாட்டி காலத்துலேருந்து செஞ்சுட்டு வர்றது, நான் புதுசாக சொல்லலை. இன்னொரு வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டு இறைச்சியில் வந்து கொழுப்பு வரும். இந்த கொழுப்பு என்ன பண்ணணும்னா ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா நெகிழ அரைக்கணும். நெகிழ அரைச்சி அந்த கொழுப்பை வந்து அந்த பரு இருக்கிற இடத்துல வந்து அப்ளை பண்ணணும். வந்தாங்க அப்படின்னாலே அந்த முகப்பரு தானாகவே அமுங்கிரும்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கண்ணை சுற்றி வரக்கூடிய கருவளையம். இந்த கருவளையம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று, மனம் சார்ந்த பிரச்சனை, அதால் பாதிக்கப்பட்டவங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு சரியாக உறக்கம் வராமல் தவிப்பவர்கள். இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கண்ணை சுற்றி இந்த கருவளையம் வரும். அவங்க சரியாக தூங்கலைனாலோ அல்லது ஏதாவது மனம் சார்ந்த பிரச்சனையினாலோ மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த கருவளையம் வரும். இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதாரணமாக நமக்கு பப்பாளி பழம் இருக்கு இல்லைங்களா, இந்த பப்பாளி பழம் இந்த பப்பாளி பழத்தை அவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக்சிலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கல்வத்துலேயோ போட்டு கொஞ்சம் பால் ஆடை, அந்த பாலாடையை விட்டு நல்லா அரைச்சி அல்லது மிக்சியில் சுழல விட்டு அதை வலித்து வந்து அவங்க முகத்துக்கு ஃபேஸ் பேக் மாதிரி அவங்க போட்டுக்கிட்டு வரலாம். போட்டுட்டு வரும்போது இந்த கருவளையம் இருக்கிற இடத்துலையும் அவங்க அப்ளை பண்ணணும். அது மாதிரி டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கன்னா சாயந்தர நேரத்தில் பண்ணாங்கன்னா போதும். சாயந்தர நேரத்தில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மீண்டும் கடலை மாவு போட்டு அவங்க கழுவுனாங்க அப்படின்னாலே இந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கரு வளையங்கள் அது நீங்கும். இவங்க முக்கியமாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு எட்டு அல்லது அதிகபட்சம் ஒன்பது மணிக்குள்ளே தூங்குறதுக்கு பெட்டுக்கு போயிடணும். அதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி கண்டிப்பாக அவங்க ஃபோனோ டிவியோ பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு நல்ல மனதை அமைதிப்படுத்தக்கூடிய பாடல்களை கேட்கலாம் அல்லது புத்தகங்களை படிக்கலாம். இது மாதிரி அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல ஆழ்ந்த தூக்கங்கள் வரும். ஏன்னா மனசு ஒருநிலைப்படுத்திட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வேறு சிந்தனைகள் எதுவும் வராது, தூக்கம் வந்துடும். நமக்கு தூக்கம் வராத காரணம் என்ன? நாளைக்கு என்ன பண்ணலாம், அல்லது காலையில் இது மாதிரி நடந்துருச்சு இதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம், அல்லது வெவ்வேறு சிந்தனைகள், நம்ம அம்மாவுக்கு இப்படி இருக்குது, தம்பிக்கு இப்படி இருக்குது அப்படின்னு தேவையில்லாத இந்த சிந்தனைகள் வந்து அந்த மூளையை ஆட்கொள்ளும் போது அவங்களுக்கு தூக்கம் பாதிக்கப்படும். அதனால் அவங்க வந்து முடிந்த அளவுக்கு வந்து ஒன்பது மணிக்குள்ளே படுக்கைக்கு போயிடணும். ஒரு மணி நேரம் முன்னாடியே அவங்க வேறு அந்த ஃபோன் பார்க்குறது டிவி பார்க்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்லா ஆழ்ந்த உறக்கம் வரும். அப்படி வராத பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா மருதாணி பூ, இந்த மருதாணி பூவை வந்து அவங்க படுக்கிற இடத்துல வந்து அந்த தலையணை பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மருதாணி பூ வந்து மனதை மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மை மருதாணி பூவுக்கு இருக்குது. அது ஆழ்ந்த உறக்கத்தை கொண்டு வரும். இது மாதிரியான ப இது மாதிரியான வழிமுறைகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கண்ணை சுற்றி வரக்கூடிய கருவளையம், முகப்பரு இதிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு நல்ல ஒரு பொலிவான முகத்தோற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிமுறையை பயன்படுத்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.